சங்கீதம் எழுபத்து இரண்டு தேவனே ராஜாவுக்கு உம்முடைய நியாய தீர்ப்புகளையும் ராஜாவின் குமாரனுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தருளும் அவர் உம்முடைய ஜனங்களை நீதியோடும் உம்முடைய ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிப்பார் பர்வதங்கள் ஜனத்திற்கு சமாதானத்தை தரும் மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும் ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார் சூரியனும் சந்திரனும் உள்ள மட்டும் அவர்கள் உமக்கு தலைமுறை தலைமுறையாக பயந்திருப்பார்கள் புல்லறு புண்ட வெளியின் மேல் பெய்யும் மழையைப் போலவும் பூமியை நனைக்கும் தூறலைப் போலவும் இறங்குவார் அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான் சந்திரனுள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும் ஒரு சமுத்திரம் தொடங்கி மறுசமுத்திரம் வரைக்கும் நதி தொடங்கி பூமியின் எல்லைகள் வரைக்கும் அவர் அரசாழுவார் வனாந்தரத்தார் அவருக்கு முன்பாக குனிந்து வணங்குவார்கள் அவருடைய சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள் தர்ஷீஷின் ராஜாக்களும் தீவுகளின் ராஜாக்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள் ஷேபாவிலும் சேபாவிலும் உள்ள ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வருவார்கள் சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்வார்கள் சகல ஜாதிகளும் அவரை சேவிப்பார்கள் கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார் பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார் அவர்கள் ஆத்துமாக்களை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார் அவர்களுடைய இரத்தம் அவருடைய பார்வைக்கு அருமையாயிருக்கும் அவர் பிழைத்திருப்பார் ஷேபாவின் பொன் அவருக்கு கொடுக்கப்படும் அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும் என்னாலும் ஸ்தோத்திரிக்கப்படுவார் பூமியிலே மலைகளின் உச்சிகளில் ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும் அதன் விளைவு லீபனோனைப் போல அசையும் பூமியின் புல்லைப் போல நகரத்தார் செழித்தோங்குவார்கள் அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும் சூரியனுள்ள மட்டும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும் மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள் இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அவரே அதிசயங்களை செய்கிறவர் அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக ஆமென் ஆமென் ஈசாயின் புத்திரனாகிய தாவீதின் விண்ணப்பங்கள் முடிந்தது